ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத தள்ளிவிடாத பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். எல்லோரும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா உடம்பு எப்படி இருக்குது, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு. அதுக்கப்புறமா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த யூடியூப் சேனல் மூலிமா இவ்வளோ உறவுகள் கிடைச்சிருப்பீங்க, கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அம்மா வந்து 20 நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டில் ஒரு நாள் ஜுரம் தான் வந்தது. ஸ்டார்டிங்கில் ஒரு வாரம் ஜுரம் வந்தது. அதுக்கப்புறமா வந்து கை கால் ரெண்டும் வீங்கிடுச்சு, நடக்க முடியல, முகமெல்லாம் வீங்கிடுச்சு. ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆகிட்டேன். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு வாரம் அட்மிட் ஆகிட்டு இருந்தேன். அம்மா வந்து தனியார்லேயும் போயிட்டு பார்த்தேன். எங்கேயும் போனாலும் செட்டே ஆகலை. ரொம்ப வீங்கிடுச்சு, நடக்க முடியல, எழுந்துக்க முடியல, படுத்த படுக்கையே ஆயிடுச்சு. படுத்துகிட்டே தான் இருந்தேன். அம்மா முகமெல்லாம் வந்து ஒரு மாதிரி கருப்பாயிட்டு இருந்தது. இதெல்லாம் ஃபுல்லாக கருப்பாயிட்டு இருந்தது. இதெல்லாம் ஃபுல்லாக கருப்பாயிட்டு இருந்தது. இப்போ வந்து லைட்டாக இங்கே மட்டும்தான் போயிடுச்சு எல்லாமே. அது முகம் மட்டும் இல்லை, கை கால் எல்லாம், கை கால் விரலுங்க எல்லாமே கருப்பாயிட்டு இருந்தது. அது என்ன ஜுரம்னே தெரில. இப்போ வேறு மழைலாம் வந்துட்டு இருக்குது. நீங்களும் பார்த்து பத்திரமா உஷாராக இருங்க. ஃபஸ்ட்டில் ஜுரம் வந்ததுமே போயிட்டு ப்ளட் டெஸ்ட்டு பண்ணுங்கள், ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. நான் வந்து ஒரு 2-3 நாள் வீட்டிலே இருந்துட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகல. நான் எப்போவுமே டக்குன்னு போக மாட்டேன். வீட்டில் இருக்கிற மாத்திரை போட்டு அதோட நல்லாயிடும், அதோட நானும் கம்முன்னு வேலை செஞ்சுட்டு இருந்துடுவேன். அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நானும் இருந்துட்டேன். எப்படி சொல்கிறது, என் வாழ்க்கையிலேயே சின்ன வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் நான் எதிர்பார்க்காத ஒரு இது. அவ்வளோ உடம்பு சரியில்லாத, நடக்க முடியாத, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் எல்லாருமே நல்லா பார்த்துட்டாங்க, நல்லா கவனிச்சாங்க. இருந்தாலும் வலி வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எதுவுமே செய்ய முடியல. அழுது அழுது நைட்டெல்லாம் கூட தூங்குறதே கிடையாது. அழுது அழுது மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வீங்கிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லோரும் கேட்டு இருந்தாங்க, வீடியோ உடம்பு எப்படி இருக்கா இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே எனக்கு கஷ்டமாக இருந்தது. சரி, உங்களுக்காகவாவது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் எனக்கு முகம் நல்லான பிறகு தான் நான் வீடியோ போடலான்னு இருந்தேன். ஆனால் வந்து எல்லோரும் வந்து கமெண்ட்டில் வந்து அக்கா உடம்பு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, ரொம்ப நேரம் பேச முடியல, உடம்பு எப்படி இருக்குது, இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் சரி பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிடுச்சு இல்லையா, ஒரு 2 நாளாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன், இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிடுச்சு. அதனால தான் சரி எல்லாருக்கும் சொல்லிடலாம், உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயும் வந்து மெடிசன் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஒரு வேளை மாத்திரை நிறுத்தினாலும் சரி, கை கால் வீங்கிடுது, நடக்க முடியல. அது வந்து தொடர்ந்து சாப்பிடணும், மெடிசன் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க, மாத்திரை சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், கடவுள் எந்த வழி விடுறான். ஆனால் நான் வந்து ரொம்ப நம்பிக்கை இல்லாத தான் இருந்தேன். நான் இன்னும் ஏந்து நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இப்போதைக்கு நடக்க முடியுது. அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. நடக்க முடியுமா முடியாதா, நான் இருந்த சூழ்நிலை அவ்வளோ என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்திடுச்சு. அது வேறு இல்லாத அந்த வலியிலே வேறு அம்மா வேறு போட்டுடுச்சு. எல்லாமே ஒன்றா வந்துடுச்சு எனக்கு. எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி ஆனதே கிடையாது. எனக்கு புத்தி தெரிஞ்சு எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஆனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்படியே உடம்பு சரியில்லைன்னு ஒரு 2-3 நாள் ஜுரம் வந்துருக்கு. ஹாஸ்பிட்டலில் கூட இருந்திருக்கேன். ஆனால் அது வந்து வேறு வேறு பிரச்சனை, அதனால் பெட்லலாம் இருந்திருக்கேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இருப்பேன். ஒரு மாதம் கூட ஹாஸ்பிட்டலெலாம் இருந்திருக்கேன் நான். ஆனால் இந்த மாதிரி கஷ்டப்படுற மாதிரி இதுதான் ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ரொம்ப ரொம்ப நன்றி எனக்காக இவ்வளோ உறவுகள் கிடச்சிது. இதுக்கு மேலே தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்காக இவ்வளோ பேர். ஒரு அண்ணான்னா அழுதுக்குனாங்க. எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த மாதிரி ஒரு உறவுகள் கிடைச்சதுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். பாய்.